ஓம் கிளீம். பழமையான பாரம்பரிய முறை பஞ்சகர்ம காப்பு, அதை பற்றியதான் இந்த பதிவு. வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பஞ்சகர்ம காப்பு என்பது வசியம், ஸ்தம்பனம், மோகனம், அகர்ஷணம், ஆக்ரூடனம் ஆகிய 5 வகை கர்மத்திற்கும் தனித்தனியாக 8 வகை மூலிகைகளை கொண்டு செய்யப்படுகின்ற ஒரு காப்பு முறை. இதில் மூலிகை பொடியை, தேவையான கர்மத்திற்கான மூலிகை பொடியை பதம் செய்து பொடி செய்து இந்த வெள்ளி காப்பில் அடைத்து இதில் இருக்கக்கூடிய உருவங்கள், அதாவது யானை, யாழி, சிம்மம், இப்படி பல உருவங்கள் அதில் இருக்கும். ஜாதகருடைய ஜென்ம மிருகத்தை அறிந்து இந்த பஞ்சகர்மத்தை உருவாக்க வேண்டும். இந்த பஞ்சகர்மை காப்பை உருவாக்க வேண்டும். இந்த காப்பு பழைய காலம் முதல் இந்த காலம் வரை பல தலைமுறைகளாக பயன்படுத்தி வந்த ஒரு காப்பு. தகப்பன், பிள்ளை, பேரப்பிள்ளை இப்படி என்ற வம்ச வம்சமாக இதை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிரகாரம் அவர்கள் மாற்றி இதை செய்வார்கள். இப்பொழுது புழக்கத்தில் இல்லாத ஒரு விஷயமாகும். குறைந்த அளவே வைத்தியர்கள் செய்து கொடுக்கிறார்கள். ஏனென்றால் இதற்கு மிகுந்த சிரமமும் பொருள் செலவும் கால அவகாசமும் உண்டு.
ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியான பூஜை முறை, மந்திர முறை, உருமுறை இவை அனைத்தும் மாறுபடும். ஓம் கிளீம் சிவய நம.